கடவுள் எதற்காக நம்மை படைத்திருக்கிறார்? அவரை பெருமைப்படுத்துவதற்காக. சின்ன குறிப்பிடம் திருமறை சுவடி சொல்கிறது, கடவுள் நம்மை எதற்காக படைத்திருக்கிறார்? அவருடைய சாயலில் அவரை படைப்பெல்லாம் படைத்தார், மனுவுக்காக மனுவை படைத்தார் தன்னை வணங்க என்று மறைக்கல்வி சொல்கிறது. கடவுளை வணங்கி அவரை போற்றி தொழுது பெருமைப்படுத்துவதற்காகவே கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். நம் வாழ்வின் இலக்கு, நம் வாழ்வின் லட்சியம் கடவுளை பெருமைப்படுத்துவதே. இயேசு இத்தகைய ஆளுமையை கொண்டிருந்தார். கடவுளை பெருமைப்படுத்துவது, இறை தந்தையை மாட்சிப்படுத்துவதே அவருடைய வாழ்வின் முதன்மை நோக்கமாக, ஏன் ஒரே நோக்கமாக இருந்தது. யோவான் நற்செய்தி நாலு முப்பத்தி நாலில் இயேசு இதை அறிக்கையிடுகிறார். இயேசு சொல்கிறார், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று இயேசு சொல்கிறார். மிக அருமையான ஒரு செய்தி. என்னை அனுப்பியவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. ஆகவே கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய விருப்பத்தின் நடக்க வேண்டும். எந்த பிள்ளைகள்லாம் பெற்றோருடைய விருப்பத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள், அவர்களுடைய பெற்றோரும் பேறு பெற்றவர்கள்.